ஹாய் ஃப்ரெண்ட், எனக்கு எதை பற்றி பார்க்கணும்னா உலகில் உற்பத்தியாகும் உணவு வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகில் அதிகளவில் உணவு உற்பத்தி செய்யும் நாடுகள் பார்த்திங்கன்னா சீனா, இந்தியா, அமெரிக்கா, பிரேசில். உலகில் உற்பத்தி செய்யப்படும் உணவில் மூன்றில் ஒரு பங்கு வீணாக தான் போயிட்டுருக்கு. உலகில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 1 மில்லியன் டன் உணவை வீணடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதிகளவில் உணவு உற்பத்தியாகும் பொருட்கள் கோதுமை, மக்காச்சோளம். இந்தியாவில் 50%, சீனாவில் 70%, அமெரிக்காவில் 35% உணவுகள் இப்போ வரைக்குமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. 1961ஆம் ஆண்டு உணவு உற்பத்தியில் 198 மில்லியன் டன் உணவு உற்பத்தி செய்யப்பட்டது. அதே மாதிரியான கோதுமை உற்பத்தியில் சீனா முதலிடத்திலும் இந்தியா இரண்டாம் இடத்திலும் உள்ளது. அரிசிக்கு அடுத்தபடியாக அதிகளவில் மக்கள் பயன்படுத்தும் உணவு வகையில் கோதுமை உள்ளது. அதிக மக்கள் விரும்பும் உணவாக கோதுமையில் செய்யப்படும் உணவு வகைகள் தான் இப்போ வரைக்குமே இருந்துகிட்டு வருகிறது.